வணக்கம் வேஸ்ட். நம்ம இன்றைக்கி பாருங்கள் மாங்காய் வாங்கியிருக்கணுமா, மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். நம்ம வாங்க எப்படி செய்கிறோம் காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், நீங்கள் வந்து மாங்காய் வந்து பாருங்கள் இந்த மாதிரி பொடி பொடியாக வெட்டிக்குங்க. நீங்கள் பழமாக இருந்தாலும் சரி காயாக இருந்தாலும் சரி வெட்டிக்குங்க. பாருங்கள், மாங்காய் வந்து பொடி பொடியாக எடுத்து வெட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வெட்டி எடுத்துக்கங்க. பாருங்கள், நம்ம வந்து அது தேவையானது பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் எடுத்து பல்லரங்க வெட்டி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக வெட்டி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யல காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், அடுப்பத்தை வச்சுக்கோங்க, வடைச்சட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் பாருங்கள், கல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் கல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கங்க. பாருங்கள், கருவேப்பிலை போட்டுக்கங்க. வெங்காயம் அப்படியே உள்ளே போட்டுக்கங்க. கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், அடுத்து வந்து நம்ம மாங்காய் வந்து உள்ளே போட்டுக்குங்க. நல்லா தாளித்து விட்டுக்குங்க. உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவை அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. பாருங்க, கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்குங்க. மிளகாப்பொடி கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ நல்லா கலரி விட்டுக்குங்க. பாருங்கள், சர்க்கரை வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்குங்க. பாருங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. பாருங்கள், நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுலாம் நம்ம. பாருங்க, நம்ம அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகிடுச்சு. நம்ம ரெடி ஆகிடுச்சு. நம்ம பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், தட்டில் எடுத்துகிட்டு நம்ம நம்ம பாருங்கள், நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இப்போ நீங்கள் நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு வந்து நல்லா பெஸ்ட் சாப்பிட்டுக்கலாம். இல்லை வந்து சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டுக்கலாம். வணக்கம் வேஸ்ட், வணக்கம்.